ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்போட லஞ்ச் பாக்ஸுக்கு ஆந்திரா ஸ்டைல் புளிச்சிக்கீரை பச்சடி தான் செய்ய போகிறேன். அதாவது கோங்குரா பச்சடி. சுட சுட சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இந்த கீரைக்கு பேர் தான் ஆந்திரா சைடு கோங்குரான்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இந்த கீரைக்கு பேர் புளிச்சிக்கீரைன்னு சொல்லுவோம். நான் வந்துட்டு ரெண்டு கட்டு புளிச்சிக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் இருக்கிற காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பச்சடிக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம், ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ இதோட அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வறுபட்டு வரணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா செவக்க வறுபடும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இனி இதை மாற்றி வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பவுடர் அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ புளிச்சிக்கீரை பச்சடிக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். அதே கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட ஏழு எட்டு பல்லு பூண்டு நல்லா உரலில் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். உரலில் தட்டி சேர்த்திங்கன்னா அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சியில் அரைச்சிடாதீங்க, அப்புறம் அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பத்து சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாவையும் உரலில் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம உரலில் நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கோங்கிறதால லைட்டாக பச்சை ஸ்மெல் அடிக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே. அப்போ தான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா செவக்க வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற புளிச்சிக்கீரையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளிச்சிக்கீரை சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் சட்டியில் கடையிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி வந்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு வச்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், சீக்கிரம் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட கலந்து விட ரெண்டு கட்டு கீரை வந்துட்டு ஒரு கட்டு கீரைக்கும் கம்மியாகவே நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். இது கீரை வந்துட்டு இன்னும் நல்லா வெந்து வரணும். நான் வந்து இன்னும் உப்பு சேர்க்கலை. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த கீரை வணக்கினாலும் கீரையோட அளவு அதிகமாக இருக்கும்போது உப்பு சேர்த்துக்காதீங்க. கீரை நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம சேர்க்குற உப்பு வந்து கீரைக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வறுத்த மசாலாவை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மசாலா சேர்த்து வதக்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதோட ஃபைனலாக வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் கோங்குரா பச்சடி ரெடி. அதாவது நம்ம ஊர் புளிச்சிக்கீரை பச்சடி ரெடி. சுட சுட சாதத்தோட சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். Okay, bye.